கொஞ்சம் கேளுங்க. நாமெல்லாம் வாழ்க்கையிலே கடவுளை எப்படி வணங்கணும்னு கூட தெரியாம வணங்குறதுனாலதான் நாம எங்க போய்
சரி, தள்ளாதீங்க தள்ளாதீங்க, ஏன் தள்ளுறீங்க?
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறை தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
இங்க கூடியிருக்கக்கூடிய அந்த தன்மை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஸ்படிகத்தின் மீது பன்னீரோ இல்ல பால் அபிஷேகமோ செய்து, பன்னீர் இப்போ ஒரு தொழில் செய்யறோம், இந்த தொழில் வந்து சரியா இல்லை, இல்லை நம்ம நிறைய கடன் ஆயிட்டோம், ஒரு சொத்து விற்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் பன்னீரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி நம்மளுடைய இடங்களிலோ இல்லை வீட்டிலேயோ தெளிச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வேற எந்த ஒரு சக்தியாலையும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கை வந்து சுகமாக இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், எல்லாமே உண்டாகும். பால் வந்து நம்மளுடைய நோய் நொடி ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி நாம் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். ஆகையால உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பன்னீரும் அபிஷேகம் பண்ணி அதையும் வாங்கிட்டு போங்க, பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலையும் கொண்டு போங்க. இது எல்லாமே உங்களுக்காக செய்யப்படுறது. இது யாரு இங்க வந்து ஒரு இயக்கம் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர பார்வதி நம, ஹரஹர மகாதேவ.
வரிசையா வரிசையா முதல்ல போடுங்க போடுங்க.
அம்மா ஹைட்டா தள்ளி வைங்க, இன்னும் கொஞ்சம் வைங்க.
ஓம் நம சிவாயா.
ஓ
பால் விஐபிக்கு வச்சிருக்கணும். என்ன பண்றது?
போட்டு
கையில படக்கூடாது பால் வந்து.
அம்மா இங்க நிப்பாட்டாதீங்க சாமி,
கைப்படாம பாலை ஊத்துங்க.
சாமி சாமி பால் வாங்கிக்கோங்க வாங்க.
இதுல ஊத்து சாமி.
பால் ஊத்துங்க.
இங்க நிப்பாட்டாதீங்க.
வா, யார்
இவங்க போயிட்டு அப்புறம் வரிசையா அப்படியே வந்துட்டு.
சாமி, ஆட்டோல கொண்டு வந்த பால் எங்க?
பயில எங்க
ஊத்துங்க, மேல தூக்கி ஊத்துங்க.
மேல தூக்கி ஊத்துமா பாப்பா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சு புடிச்சு அவங்க இதுல அப்படியே ஊத்திடுமா.